Yes, so நம்ம கண்டினியூ பண்ண வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக முடிச்ச வீடியோ வரல. ஸோ ஊடால இன்டர்நெட் கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு. நான் அது பார்க்காம கண்டினியூவாக நம்மளும் பேசிக்கிட்டே இருந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் வீடியோ கிட்ட கட் ஆயிடுச்சு, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட கட் ஆயிருக்கும். ஸோ பார்ட் ஒன்ல வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதில் எந்த டாப்பிக்கோட நம்ம ஸ்டாப் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஸோ ரீசனிங்கோட ஸ்டாப் பண்ணியிருந்தோம். ஸோ ரிமைனிங் டாபிக் நான் வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணிடுறேன். ஏன்னா இதுக்கு அடுத்து தான் ரொம்ப முக்கியமான விஷயமே இருக்குது. நெட் கனெக்ஷன் கட் ஆனது பார்க்காம உங்கள்கிட்ட சேட் பண்ணாமையும் கண்டினியூவாக போயிடுச்சு. ஸோ இதுக்கு அடுத்த ஸ்லைடில் என்ன அப்படிங்கிறத நான் கண்டினியூ பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபிஃப்டி டேஸ் பிளான் போட்டிருந்தோம், ஓகேங்களா? ஸோ சாரி, எஸ், ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? Yes, okay. So fifty days plan போட்டிருந்தோம். இதில் தேர்ட்டி டேஸ் பிளான் வந்து எஸ் இதில் தேர்ட்டி டேஸ் பிளான் வந்து உங்களுக்கு ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ நம்ம இந்த ஃபிஃப்டி டேஸ் பிளான் வீடியோவே பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு போட்டிருப்போம். என்ன காரணம்னா பார்ட் ஒன்லேயே உங்களுக்கு எல்லா கண்டென்ட்டுமே நான் சொல்லிட்டேன். பட் ஆனால் இன்டர்நெட் இன்டர்நெட் கனெக்ஷன் ப்ராப்ளம்னால கட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ பாதி வீடியோ கிட்ட கட் ஆயிடுச்சு. ஸோ அதனால திரும்பி இதை கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதில் தான் முக்கியமான பிளானே இருக்குது. ஸோ தேர்ட்டி டேஸுக்கு வந்து நான் இங்கே உங்களுக்கு பிளான் கொடுத்துருக்கேன். என்ன பிளான் அப்படின்னா மேக்ஸு, ரீசனிங்கு, ஒக்காப்ஸு, இந்த மூணு மட்டும்தான் நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு தேர்ட்டி டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. இந்த மூணும் பார்த்து உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா டெய்லியும் ஒரு ஸ்டாட்டிக் ஜிகே, டெய்லியும் ஒரு ஸ்டாட்டிக் ஜிகே, அந்த ஸ்டாட்டிக் ஜிகே டாபிக் கண்டென்ட்டும் பின்னாடி கொடுத்துருப்பேன், நீங்கள் அதை நோட் பண்ணி படிங்க, ஓகேங்களா? So first preference maths, reasoning, vocabs. இந்த ஃபர்ஸ்ட் தேர்ட்டி டேஸ் நீங்கள் தான் ஃபாலோ பண்ண போறீங்க. அதுக்கான டேஸ் இப்போ பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபோர் டேஸ் ஃபாலோ பண்ண போறீங்க. ரேஷியோ ப்ரொபோஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா த்ரீ டேஸ் எடுத்துக்கிற போறீங்க. Same time number system two days. முக்கியமாக பர்சன்டேஜ், ரேஷியோ ப்ரொபோஷன் இது ரெண்டுமே ரொம்ப பேசிக்கு. ஸோ இதுதான் பிளான், ஓகேங்களா? ஸோ சேம் டைம் நீங்கள் வந்து இந்த பர்சன்டேஜ் ஃபோர் டேஸ்னா ஃபோர் டேஸும் நான் பர்சன்டேஜ் மட்டும் தான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறது கிடையாது. பர்சன்டேஜும் பார்ப்பீங்க, சேம் டைம் ரீசனிங்கும் பார்ப்பீங்க, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டூ டேஸ் வந்து அனாலஜி பார்க்க போறீங்க, நெக்ஸ்ட் டூ டேஸ் வந்து சீரீஸ் பார்க்க போறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டே அப்படிங்கிறது நீங்கள் ஒரே டாப்பிக்கே ஃபாலோ பண்ணக்கூடாது. சேம் டைம் டூ ஹவர்ஸ் மேக்ஸும் ஃபாலோ பண்ணணும், ஒரு டூ ஹவர்ஸ் ரீசனிங்கும் ஃபாலோ பண்ணணும், ஒக்காப்ஸும் ஒரு ஒன் ஹவர்ஸ் ஃபாலோ பண்ணணும். இதில் நீங்கள் கிளாஸஸ் மட்டும் தான் நான் கவனிப்பேன் அப்படின்னு கிடையாது. சேம் டைம் நீங்கள் கிளாஸஸ் முடிச்சுட்டு என்ன டாபிக் பார்க்கணும் அந்த டாபிக் ரிலேட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணணும் முக்கியமாக. ஓகேங்களா? ஸோ ப்ராக்டிஸ் பண்ணணும். மினிமம் ஃபிஃப்டி டு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸாகவும் நீங்கள் சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? ஃபிஃப்டி டு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸாக மினிமம் நீங்கள் சால்வ் பண்ணணும். அதுக்கு மேலே எவ்வளோ கொஸ்டின் வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தேர்ட்டி டேஸில் சிலபஸை முடிச்சிருவீங்க. அதாவது இந்த கண்டென்ட் முடிச்சிருவீங்க. மேக்ஸ் ரீசனிங் இது கண்டிப்பாக தேர்ட்டி டேஸ் ஸ்ட்ராட்டஜியில் முடிச்சிடலாம். ப்ளஸ் ஒக்காப்ஸ் வந்து டெய்லியும் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி மினிமம் டுவெண்ட்டி அதிகபட்சம் ஒரு ஃபார்ட்டி அப்படிங்கிற மாதிரி படித்தாலே போதும். கண்டிப்பாக ஒக்காப்ஸும் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஒன் மந்த்தில் தௌசண்ட்ஸ்க்கு மேலே படிச்சிருவீங்க. ஸோ இதே உங்களுக்கு தாராளம். நீங்கள் ஒரு ஒக்காப்ஸ் மட்டுமே எயிட் டு டென் கேட்குறானா இதில் தாராளமாக நீங்கள் ஒரு எயிட் கொஸ்டின்ஸ் போடலாம். சேம் ரீசனிங்க்கு அனாலஜிக்கு டூ டேஸ் எடுக்க போறீங்க, number series twenty two days எடுக்க போறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரேங்கிங் அண்ட் ஆர்டரிங் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதில் ரேங்கிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு தனி டாபிக், ஆர்டரிங் தனி டாபிக். ஓகேங்களா? ஸோ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வரும், சாப்டர் டெஸ்ட்லேருந்து செக்ஷனல் டெஸ்ட்லேருந்து எல்லாமே. ஸோ ரேங்கிங் அண்ட் ஆர்டரிங்லாம் ரொம்ப முக்கியம். Same time analogy, coding and decoding இதெல்லாம் அதிகமாக இதெல்லாம் டூ டு த்ரீ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நான் ஆல்ரெடி வெயிட்டேஜ் டாபிக்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு இந்த வயசு நீங்கள் கொடுங்க. இப்போ ஒரு நாள் வந்து கான்செப்ட் படிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நாள் ஃபுல்லாகவே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. முடிஞ்சால் அன்றைக்கே ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அப்படின்னா மறுநாள் ஃபுல்லாகவே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதே மாதிரி தான் series, coding and decoding, syllogism, சிலாஜிசம்லாம் அதிகமாக கொஸ்டின்ஸ் வரும், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த டே வைஸ் தேர்ட்டி டேஸுக்கான பிளானு. இதுக்கு அடுத்து ஸ்டாட்டிக் ஜிகேல வந்து மஸ்ட்டு இது எல்லாமே கண்டிப்பான முறையில் டெய்லி ஒரு டாபிக் நீங்கள் படித்தாலே போதும். ரிப்பீட்டடாக அந்த புக்ஸ் அண்ட் ஆத்தரு கரண்ட் அஃபேர்லேருந்து கேட்கும், அதே மாதிரி ஹிஸ்ட்ரியிலேருந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸும் வரும். So capitals and currency, nick names and places, nick names of the பிளேசஸும் இருக்குது. ஓகேங்களா? Same time pink city, orange city, blue city, அதே மாதிரி nick names of the leaders இதெல்லாம் படிச்சுக்கோங்க. இதை தாண்டி சப்ஜெக்ட் வைஸ் ஸ்டாட்டிக் ஜிகேவோட டாப்பிக்கும் நான் பின்னாடி கொடுத்துருக்கேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்கேன். இந்த டாபிக் போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த தேர்ட்டி டேஸில் நீங்கள் மேக்ஸு, ரீசனிங்கு, ஒக்காப்ஸ் இதெல்லாம் நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க இதுக்கு அடுத்து இது போகும். உங்களுக்கு டைம் இரு இது படிக்கும் போது இருந்துச்சு அப்படின்னா டெய்லியும் ஒரு ஸ்டாட்டிக் டாபிக் மறக்காம. ஓகேங்களா? டெய்லியும் ஒரு ஸ்டாட்டிக் டாபிக் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிளியரா? ஸோ இதில் முக்கியமாக ஆர்டிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாலிட்டியிலேருந்து நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னா ஃபோர் கொஸ்டின்ஸ் வருது. ஸோ அப்போ ஆர்டிக்கிள், ஷெட்யூல்ஸ், பார்ட்ஸ் இதுலேருந்தே மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்துடும். அப்போ நீங்கள் டெய்லி ஒரு ஃபைவ் ஃபைவ் ஆர்டிகல்ஸ் படித்தாலே போதும், ஃபைவ் இல்லை ஒரு பத்து ஆர்டிகல்ஸ். ஸோ முக்கியமாக ஆர்டிகல்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இதில் ஹிஸ்ட்ரியில் டெல்லி சுல்தானேட், முகல்ஸு, பக்தி இந்த டாபிக்லாம் எடுத்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் மேக்ஸ் இதெல்லாம் முடிச்சவங்களுக்கு நான் இதை சஜஸ்ட் பண்ணுறேன். எடுத்தோடனே நான் இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லவே மாட்டேன்.
இந்த கண்டென்ட்லாம் நீங்கள் ஸ்டாட்டிக்காக படித்தாலே போதும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு தேர்ட்டி டேஸ் இதை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ண முடியுமோ ஸ்ட்ராங் பண்ணுங்க. மேக்ஸ், ரீசனிங், ஒக்காப்ஸ். இதுக்கு அடுத்து நீங்கள் இந்த ஸ்டாட்டிக் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா சாயில்ஸ் ஆஃப் இந்தியா, டேம்ஸு இதெல்லாம் இம்பார்ட்டன்ட்டு, ரிவர்ஸு இம்பார்ட்டன்ட்டு. இந்த டாபிக் எல்லாமே அதிகமாக கொஸ்டின் கேட்கக்கூடிய topic. Classical dance, folk dance, musical instrument, paintings and arts, festivals of India, இது எல்லாமே மஸ்ட்டு. ஓகேங்களா? கண்டிப்பான முறையில் கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. So UNESCO World Heritage Sites, mineral source, national park, இது எல்லாமே. உங்களுக்கு ஸ்டாட்டிக் ஜிகேக்கு வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம லைவ்ல கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் அந்த நியர்பை டைம்ஸில் நம்ம லைவ் போடலாம். ஓகேங்களா? வித் ஷார்ட்கட்டோட. ஸோ நம்ம வீடியோ பார்த்தாலே போதும், ஷார்ட்கட்டோட நீங்கள் கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் அந்த கொஸ்டின் ஆன்சர் போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வீடியோ போட்டுடலாம். ஸோ இதை தாண்டி இது எல்லாமே சயின்ஸில் இருந்து சயின்ஸோட starting topic. So acid and base, metals and non metals, heat, temperature. அதேமாதிரி ஃபைவ் இயர் பிளான் வந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வரும். நம்ம ஆல்ரெடி இந்த கொடுத்த ஸ்டாட்டிக் டாபிக் தான் அவார்ட்ஸ் அண்ட் ஹானர்ஸ். அவார்ட்ஸ் அண்ட் ஹானர்ஸ்லாம் கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கொஸ்டின்ஸ் அதிகமாக வரும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்தே ஒரு நாலு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கிளியரா? அதே மாதிரி சூப்பர்லேட்டிவ்ஸ் ரொம்ப முக்கியம். இதுல இருந்து கொஸ்டின்ஸ் அதிகமாக ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம இப்போ ஆல்ரெடி பார்த்துருந்தோம் நம்ம கிளாஸஸ் எப்படி போகுது, பிடிஆர்னா என்ன, பிடிஆர் மெத்தட் என்ன, ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது. ஸோ பிடிஆர் அப்படிங்கிற எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இங்கே நான் கொடுத்துருதான் ப்ராக்டிஸ், டெஸ்ட்டு, ரிவிஷன் சொல்லுவாங்க. நம்ம என்ன ஃபாலோ பண்ண போறோம்னா ரிவிஷன் கிடையாது, ரிவ்யூ. ரிவ்யூ தான் நம்ம ஃபாலோ பண்ண போறோம். ஓகேங்களா? எப்படி ரிவ்யூ அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம கிளாஸஸ் தேர்ட்டி டேஸ்க்குள்ள ஒரு சிலபஸ் முடிக்கிறோம். தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ள நமக்கு இங்கே ஆஃப்லைன் கிளாஸஸ்ல சிலபஸ் பிளான் போட்டிருக்கோம், சிலபஸ் முடிக்கிறோம். அந்த நம்ம கிளாஸஸ்ல வெறும் கிளாஸஸ் மட்டும் போகாது. இப்போ நிறைய ஏற்கனவே நம்ம வெறும் கிளாஸஸ் தான் போகும், நம்ம அப்படி கிடையாது. டூ ஹவர்ஸ் நீங்கள் வந்து ஒரு கிளாஸஸ் அட்டன் பண்றீங்கன்னா அந்த டூ ஹவர்ஸ்க்கு ஒருத்தான கண்டென்ட் வந்து மெட்டீரியல் கொடுப்போம். ஸோ அந்த மெட்டீரியல் உள்ள எல்லா சம்ஸும் மினிமம் சிக்ஸ்டி சம்ஸ், அது பர்சன்டேஜாக இருக்கட்டும், நம்பர் சிஸ்டமாக இருக்கட்டும், ப்ராஃபிட் அண்ட் லாஸாக இருக்கட்டும், இந்த சிக்ஸ்டி சம்ஸை நீங்கள் சால்வ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. ஸோ இதே பிளான் தான் தேர்ட்டி டேஸ். இந்த தேர்ட்டி டேஸ் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா டெய்லியும் செக்ஷனல் டெஸ்ட் போடுறீங்க. செக்ஷனல் டெஸ்ட் போடுறீங்க. எதுக்கு? மேக்ஸுக்கு, ரீசனிங்க்கு, ஒக்காப்ஸ் ரிவிஷன். இது வந்து கண்டிப்பான முறையில் ஆஃப்டர் தேர்ட்டி ஒன் டேஸ்ல வந்து நீங்கள் டெய்லியும் கண்டிப்பான முறையில் பண்ணணும். இந்த தேர்ட்டி ஒன் டேஸ்ல நீங்கள் தேர்ட்டி முப்பத்தோராவது நாள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எண்ட் ஆஃப் the fifteenth டேல உங்களோட செக்ஷனல் டெஸ்டோட மார்க் இம்ப்ரூவ்மெண்ட் பயங்கரமாக வேற லெவலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஒவ்வொரு செக்ஷனல் டெஸ்ட் நீங்கள் போடுற போது அதில் என்ன தப்பாகுதோ அதை நோட் பண்ணி நீங்கள் சரி பண்ணணும். ஸோ ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு டெஸ்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எண்ட் ஆஃப் the டேல வந்து எவ்வளோ அதிகமாக செக்ஷனல் டெஸ்ட் போடுறீங்க அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். கிளாஸ் இது போக நம்ம கிளாஸஸில் daily practice session, weekly mock test. இப்போ ஒரு வாரத்தில் நீங்கள் percentage, same time ratio proportion, இது ரெண்டும் மட்டும் நீங்கள் முடிச்சிருக்கீங்கன்னா அது ஓவரால் உள்ள சாப்டரில் weekly test. So detailed test analysis. ஓகேங்களா? அனலைசிஸ்னா நம்மளோட ரிவ்யூ தான். இப்போ ஒரு ஃபுல் டெஸ்ட் நீங்கள் போகிறோம் அப்படின்னா நம்ம இதில் எல்லாரும் ஒரே டைமில் தான் ஃபுல் டெஸ்ட் போடுவீங்க. அந்த ஃபுல் டெஸ்ட்டு முடிச்சதுக்கப்புறம் ரிவ்யூ, அதில் உள்ள சம்ஸ்லாம் நீங்கள் எப்படின்னா தப்பு பண்ணியிருக்கீங்க, அதை எப்படி ஷார்ட்கட்டோட ஃபாலோ பண்ணலாம், ஜிகே எப்படி கேட்டிருக்கான், அது ரிலேட்டடாக எப்படி கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணலாம், சேம் டைம் இங்கிலீஷ் எப்படி ரிவ்யூ பண்ணுறது. ஸோ எல்லாத்துக்கும் detail analysis and review. So நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு டெஸ்ட்டு போட்டு ஃபுல்லாக ரிவ்யூ, ஒரு டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒன் ஹவர் தான், பட் ஆனால் அதை ரிவ்யூ பண்ணால் உங்களுக்கு மினிமம் டூ ஹவர்ஸாக தான் ஆகும். அப்போ தான் அந்த கொஸ்டினில் பண்ண தப்பை வந்து திரும்பியும் நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஓகேங்களா? ஸோ எடுக்குட்டி பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான்ப்பா. எடுக்குட்டியை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடி வரைக்கும் டிசிஎஸ் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணான், இப்போ எடுக்குட்டி கண்டக்ட் பண்ணுறான். டிசிஎஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆஸ்க் பண்ணிட்டு இருந்தான். இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா எக்ஸாம்ல கேட்ட கேட்ட கொஸ்டினே தான் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கான். ஸோ அப்போ இது வரைக்கும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம போட்ட அந்த previous year question twenty twenty five previous question பார்த்தீங்க அப்படின்னா சேம் கொஸ்டின் தான் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும், நம்பர் மட்டும் மாறி இருக்கும். இதுதான் டிசிஎஸோட பேட்டர்ன். எடுக்குட்டி பேட்டர்ன் என்ன அப்படின்னா இப்போ கேட்ட கொஸ்டின், இப்போ எக்ஸாம்பிளுக்கு செலெக்ஷன் போஸ்ட்டில் கேட்ட கொஸ்டின்ஸ் சிஜிஎல்ல ரிப்பீட் ஆகும், சிஜிஎல்ல கேட்ட கொஸ்டின் சிஹெச்எல்ல ரிப்பீட் ஆகும், எம்டிஎஸ்ல கேட்ட கொஸ்டின் ஜிடியில் ரிப்பீட் ஆகும். ஸோ இதில் இருக்க எல்லா ஒக்காப்ஸும் நம்ம படிக்க போகிறோம். சேம் டைம் ஜிகே மட்டும் எடுக்குட்டியில் கேட்கறது வேற லெவலில் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. ஸோ அதனால தான் நீங்கள் ஃபஸ்ட்டு மேக்ஸ், ரீசனிங், ஒக்காப்ஸ் இதெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணக்கப்புறம் ஜிகேக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கிற. முடிஞ்ச அளவு ஸ்டாட்டிக் மட்டும் டெய்லி ஒன்று படிங்க. கிளியரா? ஸோ உங்களுக்கு என்ன டவுட்ஸ் அப்படின்னாலும் கமெண்ட்ல போடுங்க. ஸோ உங்களுக்காக சப்போர்ட் பண்ண நாங்கள் இருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் பேட்ச் ரெண்டுமே போயிட்டே இருக்கு. நீங்கள் இன்ட்ரெஸ்டட்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம பேட்ச் முக்கியமாக யாருக்கு அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இதான் என்னோட லாஸ்ட் அட்டம் அப்படிங்கிறது. சும்மா நம்ம அட்மிஷன் நார்மலாக அட்மிஷன் கிடையாது. ஒரு ஃப்ரெஷர்ஸ் வராங்க அப்படின்னா இங்கே வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நோ. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஃபுல்லாக எஃபிஷியண்ட்டாக போகும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனும் உங்கள் கூட கிளாஸஸில் நான் இருப்பேன். ஃபுல்லாக ஸ்டடீஸ் தான் போகும். கிளியரா? ஸ்டடீஸ், ப்ராக்டிஸ் கண்டிப்பான முறை. இந்த தடவை உங்களோட எஃபர்ட் போட நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக அந்த தடவை யூனிஃபார்ம் போட்டுடலாம். கிளியரா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இங்கே நம்மளோட பிளான் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமாக பிடிஆரை ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது பிடிஆர் மெத்தடை ஃபாலோ பண்ணுற சொல்லுங்க. ப்ராக்டிஸ், டெஸ்ட்டு, ரிவிஷன் முக்கியமாக எல்லாம் டெஸ்ட்டு போடுங்க. I think enough நிறையாவே நான் இந்த கண்டென்ட்ல சொல்லிட்டே நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்திருந்தேன். ஸோ அப்புறம் தான் இன்டர்நெட் கனெக்ஷன் கட் ஆனது தெரிஞ்சிச்சு. கிளியராக வீடியோ எண்டான பிறகு தான் தெரிஞ்சிச்சு. ஸோ உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டேன் ஆல்ரெடி. மேக்ஸ் மட்டும் நம்ம டெய்லி லைவ் கொண்டு போக போகிறோம். ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கான டவுட் சம்ஸ் எல்லாமே லைவ்ல நம்ம சால்வ் பண்ண போகிறோம். கிளியரா? ஸோ முக்கியமாக எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், தேர்ட்டி டேஸ்க்குள்ளே மேக்ஸ் ரீசனிங் கம்ப்ளீட் பண்ணுங்கள், plus vocabs. Same time practice பண்ணுங்கள். இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஃப்டர் தேர்ட்டி ஒன்லேருந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், sectional test. After full test start பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஃபுல் டெஸ்ட் போடாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆஃப்டர் நீங்கள் ஒரு டென் டேஸ்லேயே ஃபுல் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க. நீங்கள் எவ்வளோ மினிமம் நீங்கள் ஜிடி எக்ஸாம்ஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹண்ட்ரட் மார்க் டெஸ்ட்டாகவும் போட்டு போகணும். மினிமம், நான் வந்து மினிமம் சொல்கிறேன், ஹண்ட்ரட் மார்க் டெஸ்ட்டாக போட்டு போகலாம். அதாவது தாராளமாக போடலாம். நீங்கள் ஆஃப்டர் தேர்ட்டி ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் ஹண்ட்ரட் மார்க் டெஸ்ட் சொன்னால் தான் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி மார்க் டெஸ்ட்டாவது நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு போவீங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோ டெஸ்ட்டு டெஸ்ட் புக்லேயே இருக்குது. அது என்ன ஃபாலோ பண்ணணும்னு நான் அப்டேட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு அடுத்து ஆஃப்டர் நியூ இயர் டயத்தில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் நம்ம கிளியர் கிரியேட் பண்ண போகிறோம். அதில் உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் கொடுக்க போகிறோம். ஓகேயா? ஸோ உங்களுக்கு இதில் என்ன டவுட்ஸ்னாலும் கமெண்ட்டில் போடுங்க. ஓகே, இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் லைவ்ல நம்ம எல்லாரும் மீட் பண்ணலாம். Tata, bye bye, thank you.